வணக்கம். naamtv365 செய்திகள்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
கோணம் ஏக்குது பாருண்ணா.
மாதரம் மாதரம் வந்தே மாதரம், மாதரம் மாதரம் வந்தே மாதரம், மாதரம் மாதரம் வந்தே மாதரம் மாதரம் வந்தே மாதரம், மாதரம் மாதரம் வந்தே மாதரம், மாதரம் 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 மாதரம்.
பரவாயில்ல. ஏய், ஒன்று தெரியுதா பாரு.
மாதரம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அப்பா அப்பா எங்கப்பா?
பிராந்தி கடைக்கு வந்துட்டியாப்பா?
அப்பா அப்பா எங்கப்பா?
பிராந்தி கடைக்கு வந்துட்டியாப்பா?
எல்லாம் 1000 கோடி எங்கப்பா?
1000 கோடி எங்கப்பா?
அப்பா அப்பா எங்கப்பா?
1000 கோடி எங்கப்பா?
அதாவது அரசு நடத்தக்கூடிய எல்லா அலுவலகத்திலையும் அப்பா என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் போட்டோ எல்லா இடத்துலயும் இருக்குது. அரசாங்கமே நடத்தக்கூடிய டாஸ்மாக் கடையும் அங்கேயே அவருடைய போட்டோ இருக்கணும்ட்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மகளிர் எல்லாம் இட்டுன்னு வந்து அவங்க அப்பான்னு சொல்லக்கூடிய அந்த ஐயா முதலமைச்சர் ஐயா அவருடைய படத்தை இங்க எல்லாம் ஒட்டி இருக்காங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி.
சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை காலை 10 மணிக்கு நம்முடைய மாநில தலைவர் ஆற்றல் மிகுந்த அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய ஆணைக்கிணங்க 1000 கோடிக்கு மேல இந்த ஸ்டாலின் அரசாங்கம், திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் டாஸ்மாக்ல ஊழல் செஞ்சிருக்காங்க. இந்த 1000 கோடி ஊழலை கண்டிக்கின்ற விதமாக நாளை காலை சரியாக 10 மணிக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் வீட்டு முன்பு அனைவருமே கையிலே கருப்பு கொடியேந்தி குடிநீரை கோட்டை விட்டார், குடிகாரர் ஆக்கி விட்டார் என்ற ஒரு மிகப்பெரிய கோஷத்தோடு அனைவருமே அறப்போராட்டத்தில் ஈடுபட வேண்டும். காரணம், இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஊழல் தமிழகத்தில் நடந்திருக்கிறது. 1000 கோடிக்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. தினசரி பாத்தீங்கன்னா 2 கொலை 3 கொலை நடந்துகிட்டு இருக்குது. பாலியல் வன்கொடுமை, இப்படி ஒரு திறனற்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக நாம கண்டிக்கின்ற விதமாக இந்த அறப்போராட்டத்துல நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஆணைக்கிணங்க நாளை மிகப்பெரிய அளவில் எல்லா பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் வீட்டு முன்பாக நாம் இந்த கருப்பு கொடியேந்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய கருத்தினை வலுப்படுத்தி தெரிவிக்க வேண்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழகத்துல இப்படிப்பட்ட ஒரு ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மடைமாற்றுவதற்காக, மக்களுக்கு தெரியாமல் குழப்பதற்காக ஸ்டாலின் அரசாங்கம் என்னென்ன செஞ்சிட்டு இருக்காங்க. இந்திய எதிர்ப்பு அப்படின்ற ஒரு கோஷத்தை கையில் எடுத்திருக்காங்க. பாராளுமன்ற மறுசீரமைப்பு அப்படின்னு ஒரு கோஷத்தை கையில் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு 1000 கோடி டாஸ்மாக் ஊழல் தெரிவிக்க கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆற்றல் மிகுந்த அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மான சிங்கம் அண்ணாமலை இருக்கிறார். அவர் இன்னைக்கு ஊழலை முகமுடியை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முகமுடியை கிழித்து மக்களிடையே காட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மகானுடைய அறப்போராட்டத்தை chennai யில் நடத்துகின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களுடைய வீடுகளை புகுந்து நள்ளிரவில் கைது செய்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். நாளைக்கு எத்தனை பேரை நீங்க கைது பண்ணுவீங்க நாங்க பார்க்கிறோம். எல்லா வீடு முன்பும் பாரதிய ஜனதா கட்சியுடைய லட்சக்கணக்கான தொண்டர்கள் நாளைக்கு அவருடைய வீட்டு முன்பு அணிதிரண்டு கருப்பு கொடி ஏந்தி அந்த குடிநீரை கோட்டை விட்டியே தமிழகத்தை குடிகாரர் ஆக்கிவிட்டே என்ற கோஷத்தோடு நாங்கள் எல்லாம் புறப்பட்டு நாளைக்கு வீதியில் நிற்போம். முடிஞ்சா கைது செய்து பாருங்க. அண்ணன் அண்ணாமலை அவருடைய ஆணையை நிறைவேற்றுவோம், கரத்தை வலுப்படுத்துவோம். பாரத் மாதா கி ஜெய்.
மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்திடவும், 5ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியினை கட்டாயமாக்கிடவும், ஏழை மாணவர்களுக்கும் சமமான கல்வியை வழங்க மறுக்கும் திமுக அரசை கண்டித்து மலைக்கோட்டை மாநகர் திருச்சியில் மாபெரும் பொதுக்கூட்டம். நாள் 23/3/2025, நேரம் மாலை 5 மணி, இடம் மன்னார்புரம் ராணுவ மைதானம், திருச்சி. தலைமை ஏற்கிறார் பாஜக மாநில பொதுச் செயலாளர் திருச்சி பெருங்கோட்ட பொறுப்பாளர் உயர்திரு கருப்பு எம் முருகானந்தம் அவர்கள். கண்டன பேருரையாற்றுகிறார் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் உயர்திரு கே அண்ணாமலை அவர்கள். மேலும் பாராளுமன்ற விவகாரம் மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் மாண்புமிகு எல் முருகன் அவர்கள், மாநில துணைத் தலைவர் உயர்திரு நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், தேசிய செயற்குழு உறுப்பினர் உயர்திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் திருமதி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், தேசிய செயற்குழு உறுப்பினர் உயர்திரு ஹெச் ராஜா அவர்கள், தேசிய மகளிரணி தலைவி சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் உயர்திரு பொன் பாலகணபதி அவர்கள், மாநில இணை பொருளாளர் உயர்திரு டாக்டர் சிவசுப்பிரமணியம் அவர்கள் பங்கு பெறும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு அனைவரையும் அழைக்கிறது பாரதிய ஜனதா கட்சி திருச்சி பெருங்கோட்டம்.